நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? பிரச்சனை இல்லாத மனிதன் யார்? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கங்க. செல்வத்திற்கு பெயர் பெற்ற நாடு அது. நெற்களஞ்சியம் முதல் அரசின் கருவூலம் வரை அனைத்தும் நிரம்பி வழிந்தன. அதற்கு காரணம் அந்நாட்டின் அரசன். மிக சிறப்பாக நல்லாட்சி செய்தவன் தான் அவன். அவனுக்கு வேட்டையாடுதலில் ஆர்வம் அதிகம். ஒரு நாள் தன் வீரர்களை அழைத்து கொண்டு காட்டிற்கு வேட்டையாட புறப்பட்டான். வேட்டையாடியதில் அரசனும் வீரர்களும் களைத்து போயினர். அத்தோடு இரவு வெகு நேரம் ஆகிவிட்டதால் காட்டிலேயே கூடாரம் அமைத்து தங்கினர். அரசன் திடீரென கண் விழித்துக் கொண்டான். படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்த அவனுக்கு காதில் ஏதோ வலி. செடி கொடிகள் நிறைந்த பகுதி ஆதலால் ஏதோ ஒரு வண்டு காதுக்குள் புகுந்து விட்டது. அது தலையை குடைவது போல் சத்தமிட்டுக் கொண்டே இருந்தது. அரசன் வலியால் துடித்தான். என்ன செய்வதென்றே தெரியாமல் வீரர்கள் விழித்தனர். உடனே குதிரையில் புறப்பட்ட அரசனை அரண்மனைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். அரண்மனை வைத்தியர்கள் வண்டினை வெளியே கொண்டு வர என்னவெல்லாம் செய்து பார்த்தனர். பச்சிலை மருந்தை அரைத்து ஊற்றினர். ஆனால் வண்டும் வெளியே வந்த பாடில்லை, வலியும் குறைந்த பாடில்லை. அரசன் அந்த வண்டு தலைக்குள் ஏற்படுத்தும் சத்தம் தாங்க முடியாமல் தவித்தான். நாட்டிலுள்ள மருத்துவர்கள் அனைவரும் முயன்றும் அரசனின் துன்பத்தை நீக்க முடியவில்லை. இப்படியே பல மாதங்கள் கடந்தன. அரசன் படுத்த படுக்கையானான். அரசி உடைந்து போனாள். இனியும் அரசனை காப்பாற்ற இயலாது என மக்களும் வேதனை அடைந்தனர். அந்த சமயத்தில்தான் அந்த நாட்டிற்கு முனிவர் ஒருவர் வருகை புரிந்தார். அவர் பல கலைகள் அறிந்தவர், மருத்துவத்திலும் வல்லவர் என்று அறிந்து அரசனை குணப்படுத்த அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டார். முனிவர் அரசனுக்கு நடந்ததை கேட்டறிந்து அவன் காதில் சோதனை செய்து பார்த்தார். பிறகு அவர் தன் மனதிற்குள், எவ்வளவு நாள் வண்டு அரசனின் காதுக்குள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. வண்டு காதுக்குள் சென்ற சில நிமிடங்களிலேயே வெளியே வந்து விழுந்திருக்க வேண்டும். இந்த சில நிமிடத்தில் அது ஏற்படுத்திய சத்தமும் வலியும் அரசனை கடுமையாக பாதித்திருக்கிறது. அதனால்தான் இதுநாள் வரை இல்லாத வண்டையையும் வலியையும் கற்பனை செய்து கொண்டு துன்புறுகிறார். இதனை அரசனிடம் சொன்னாலும் அவன் நம்ப போவதில்லை. ஆகவே இதை வேறு வழியில்தான் குணப்படுத்த வேண்டும் என எண்ணிக்கொண்டார். முனிவர் அரசனிடம், அரசே, இந்த வண்டு மிகவும் கொடியது. அதனால்தான் இத்தனை நாள் தங்களை வதைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு சாதாரண மருந்து போதாது. வடக்கே உள்ள காடுகளில்தான் இதற்கான மருந்து உள்ளது. என் சீடர்களை அனுப்பி பறித்து வர சொல்கிறேன், கவலை வேண்டாம் என்றார். பின்பு முனிவர் அரசனிடம், அரசே, ஒரு முக்கியமான செய்தி. இந்த இலையை அரைத்து கிடைக்கும் சாற்றை அதிகாலை பொழுது சூரியன் உதிப்பதற்கு முன் உங்கள் காதில் ஊற்றிவிட வேண்டும். அது மட்டுமின்றி ஒரு யாகம் வளர்த்து அதன் அனலில் அந்த பச்சிலையை வாட்டி அதன் பின்னரே ஊட்ட வேண்டும். மிகவும் முக்கியமான ஒன்று என்னவென்றால், இந்த நிகழ்வின் போது உங்களையும் என்னையும் தவிர அந்த அறையில் யாரும் இருக்கக்கூடாது.
அரசனும் ஒப்புக்கொண்டான். மறுநாளே யாகம் வளர்க்கப்பட்டது. பச்சிலை சாறு அரசன் காதில் ஊற்றப்பட்டது. அறை முழுவதும் புகையாய் இருந்ததால் முனிவர் இறந்த வண்டு ஒன்றை கொடுத்து, இதுதான் காதில் இருந்து வந்து விழுந்தது என்று கூறியதும் நம்பி நிம்மதியடைந்தான். பிறகு சில நாட்களிலேயே குணமடைந்து ஆட்சியை தொடர்ந்தான். அரசன் இல்லாத வண்டை இருப்பதாக எண்ணி நோயாளியானது போலத்தான் நம்மில் பலரும் இல்லாத பிரச்சனையை இருப்பதாய் எண்ணி வருந்திக் கொண்டிருக்கிறோம். அல்லது நடந்த முடிந்த பிரச்சனையை தந்த வழியை எண்ணி துன்புறுகிறோம். ஆகவே நம் மனம் மாற்றமும் தேற்றமுமே துன்பத்திற்கு தீர்வு. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நன்றி நண்பர்களே.